ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதோ இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பாடம் என்னவென்றால், சினம் கொள்ளுதல், கோபம் அடைதல். கோபம் ரொம்ப மோசமானதுங்க. எல்லா அழிவுக்கும் காரணம் கோபம்தான். சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம படுற கோபம்தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றிடுது. நம்ம ஒரு சின்ன வயசில் பண்ணுற ஒரு கோபம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா, அன்றைக்கி நம்ம கோவப்படாமல் இருந்தால் நம்ம நல்லா இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்மளை யோசிக்க பின்னாடி திரும்பி பார்க்க வைக்குதுங்க. புரியுதுங்களா? அதனால் தயவுசெய்து கோபம் கோபம் பட படாமல் பார்த்து உங்களை பார்த்துக்கோங்க. ஆண்டவர் மத்தேயுல சொல்கிறாரு, மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனத்தில் சொல்கிறாரு, ஏசப்பா சினம் கொள்ளாதே. முன்னாடி கொலை செய்கிறவங்களுக்கு கொலை செய்யணும் அந்த மாதிரிலாம் வந்து ப பத்து கட்டு அந்த இது சட்டங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு ஆண்டவர், அது இல்லை, உன் சகோதரனுக்கு விரோதமாக நீ சினம் கொண்டாலே அது தீர் தீர்ப்பு பாவமாகும், அது தீர்ப்புக்கு முன்னாடி நீ நிற்கப்படுவ அப்படின்றாரு. அதே மாதிரி ச சகோதரனை பாட்டு முட்டாள் என்று சொன்னாலே தலைமை சங்க தீர்ப்புக்கு முன்னாடி நீ நிற்ப அப்படின்றாரு. ச சகோதர சகோதரிய அறிவிலேயே அப்படின்னா அப்படின்னு சொன்னாலே நீ வந்து எரி நகரத்துக்கு முன்னே நிற்கிறாய் அப்படின்னு சொல்றாரு. பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? பழைய ஏற்பாடில் வந்து கொலைக்கு கொலை, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. புதிய ஏற்பாடில் பாருங்கள், ஆண்டவர் வந்து உன் சகோதரனை சினம் கொள்ளாத, அவன் மேலே கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. கோவப்பட்டா நியாய தீர்ப்புக்கு முன்னாடி நிற்கணுமா, தலைமை சங்கத்துக்கு முன்னாடி நிற்கணுமா, எரிநகரத்துக்கு முன்னாடி நிற்கணுமா, இவ்வளவும் சொல்கிறாருங்க. அப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம கோபப்படக்கூடாது. ஆண்டவரே சிலுவையில் என்ன பண்ணார் பார்த்தீங்களா? அந்த ரோமர்கள்லாம் அவர் எவ்வளோ கொடுமை பண்ணாங்க. ஆனாலும் ஆண்டவர் சிலுவையில்னு சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளால முடியாது. ஆனாலும் கோபத்தினால நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இப்போ பாருங்க, எபிரேயர் சாரி எபேசியர் எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தாறு வசனம் பாருங்க. கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதே.
எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், கோபம் செய்த வந்தாலும் பாவம் செய்யாதே, பொழுது விடுவதற்கு இரு இருட்டாகிறதுக்குள்ள நீ சமாதானம் அடைஞ்சிரு, பிசாசுக்கு இடம் கொடுக்காத அப்படின்றாரு. இப்போ அந்த நைட்டு நம்ம சாயந்தரத்துக்குள்ளே நம்ம வந்து சமரசமாக ஆயிட்டோம்னா நைட்டு நைட்டு நிம்மதியாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், அன்னைக்கு நைட்டு நம்ம இன்னும் கோ இன்னும் நிறையா யோசிச்சு யோசிச்சு அவனை அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும் யோசிச்சு நம்ம வந்து நம்மளையும் அழிச்சிக்குவோம், அவங்களையும் அழிக்க ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதே, சினம் கொள்ளாதே அப்படின்றார். பொழுது இருட்டுறதுக்குள்ளே நீ வந்து அந்த அதுலேருந்து சமரசமாயிடு, சமாதானமாயிடு அப்படின்னு சொல்கிறார். அந்த பிசாசு பிசாசுக்கு இடம் கொடுக்காத, அந்த கோபம்தான் பிசாசு. காயின் கூட பார்த்தீங்களா, ஆபேல் என்ன பண்ணான், அந்த கோபத்தினால தானே அவனை சாவடிச்சிடறான்ல. அப்போ ஆண்டவரே சொல்கிறாரு, நீ கோபம் ஏன் கொள்கிற, கோபம் இருந்தால் உனக்கு பாவம் வந்துடுமே அப்படின்னு சொல்கிறாரு ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்தில். அப்போது அந்த கோபம் தான் வந்து நம்மளை பாவத்துக்கு பிசாசுக்கு த தள்ளி விடுதுங்க. அதனால் கோபம் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதீங்க, அது ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆண்டவர்கிட்ட குதிரையோ யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்போது அது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, அவரு நம்மளுக்கு ஜெயம் கொடுப்பார் இல்லைங்களா? நீங்கள் சங்கீதத்தில் கூட திருப்பாடல்னு சொல்லுவாங்க, சங்கீதம் திருப்பாடல்னு சொல்லுவாங்க. நான்கு நான்காவது அதிகாரம் நாலாவது வசனம் படிச்சீங்கன்னா, கோ அதுலேயும் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதேன்னு இருக்கும். நீ நைட்டு தூங்குற தூங்கும்போது அமைதியாக தூங்கு, உன் தூ தூக்கத்தில் உன் ஆத்மா கூட பேசி நீ அமைதியாக இரு. கோபம் வந்தாலும் பாவம் செய்யாத. தூங்கும்போது உன் ஆத்மா கிட்ட நீ பேசிக்கோ, பேசி வேண்டாம் விட்டுடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு நீ அமைதியாயிரு. அது கூட நீ இல்லை அப்படி இப்படி அவன் என்னை இப்படி பண்ணான் அப்படி பண்ணான்னு நினைக்காத அப்படின்னு வந்து சங்கீதத்துலேயும் சொ சொல்லியிருக்குதுங்க. சங்கீதம் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம். அதாவது அமைதியாயிடணுமா. அந்த கோபம் வந்தாலே ஒன்று பொழுது விடுறதுக்குள் சமாதானமாயிடணும், இல்லைன்னா அமைதியாயிடணும். அது ஆண்டவர் பார்த்துக்குவார், புரியுதுங்களா? அதனால் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதீங்க. அந்த பாவத்தினால்தான் அன்னைக்கு நிறைய குடும்பம் பிரிஞ்சிருக்கு. பாவத்தினால்தான் நிறைய சகோதரர்கள் சகோதரிகளுக்குள்ள பிரிவினை சாத்தான் வந்திருக்கு. அந்த அந்த கோபத்தினால்தான் இன்னைக்கு எவ்வளோ பாவங்கள் நடக்குது. கோபம் தான் வந்து பாவத்துக்கு மெயின் காரணம் சொல்கிறாரு இல்லைங்களா ஆண்டவர். அதனால் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதீங்க, நம்ம செய்யக்கூடாதுங்க. இப்போ நான்லாம் வந்து ஒரு காலத்தில் செஞ்ச சின்ன தப்புக்கு இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் அனுபவிக்கும் போது, ஐயோ நம்ம அன்றைக்கி அது பண்ணியிருக்கக்கூடாதே அப்படின்னு நம்ம தோணுதுங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? அது மாதிரி நீங்களும் வந்து அன்றைக்கி ஒரு தப்பு தெரிஞ்சு தெரியாமல் ஒரு சின்ன கோவத்தில் பண்ணியிருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா பின்னாடி எப்போவோ வந்து நம்மளுக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு பாரமாகிடுது. அதனால் தயவுசெய்து கோவம் வந்தாலும் பாவம் செய்யாதீங்க, மன்னிச்சிடுங்க. ஏசப்பா மன்னிச்சார் பார்த்தீங்களா சிலுவையில்.
அதனால அந்த சிலுவையில் இருக்கும்போது அந்த ரோமர்கள் எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. ஏங்க, அதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமாங்க? எவ்வளோ கொடுமை, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அடிச்சாங்க, என்ன அநியாயம் பண்ணாங்க ஆண்டவரை. ஆ ஆண்டவர் பார்த்தீங்களா எவ்வளோ பொறுமையாக இருந்து சிலுவையில் கூட என்ன சொல்கிறாரு? பிதாவே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் அப்படின்னு தாங்க சொல்கிறாரு. அதனால தயவுசெய்து கோபம் வந்தாலும் தயவுசெய்து பாவம் செய்யாதீங்க. தயவுசெய்து பாவத்துக்கு மெயின் காரணமே கோபம் தான் சொல்கிறாரு. வேலையிலையும் இருக்கட்டும், வீட்டில் அம்மா அப்பா கூட இருக்கட்டும், இல்லை மனைவி கணவன் கூட இருக்கட்டும், இல்லை பிள்ளைகள் கூட இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் கூட இருக்கட்டும், இல்லை சகோதர சகோதரிகள் இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அங்கே சொத்து கித்து எது எல்லாமே கர்த்தர் பார்த்துக்குவாருங்க. எதாக இருந்தாலும் அமைதியாக விடுங்க. நியாயமாக கேளுங்க, இல்லையா அமைதியாக விட்டுடுங்க. தயவுசெய்து கோபம் வந்தாலும் தயவுசெய்து பாவம் செய்யாதீங்க. கடவுள் சன்னதியில் போய் உட்காந்துருங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்துக்குவாருங்க. இந்நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிக்க நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.